உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய தமிழக அரசு பதிவுச் சட்டத்தில் புதிய அமெண்ட்மெண்ட் சட்டப்பிரிவு 77A கொண்டு வந்திருந்தது. அந்த புதிய சட்டப்பிரிவு 77A சம்பந்தமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. அந்த வழக்கினுடைய இன்றைய விசாரணையில் அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்திற்கு எதிராக இந்த சட்டம் வேண்டாம், இந்த சட்டத்தின்படி மாவட்ட பதிவாளருக்கோ பதிவாளருக்கோ அதிகாரம் கொடுக்கக்கூடாது என இந்த சட்டத்திற்கு எதிராக வாதாடும் வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன் தங்களுடைய வாதங்களை வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணமா அல்லது மோசடி ஆவணம் கிடையாதா என்பதை நிரூபணம் செய்வதற்கு உரிமையல் நீதிமன்றத்திற்கு மட்டுமே உரிமை இருக்கிறது. ஒரு அரசு அதிகாரி ஒரு ஆவணத்தை மோசடி ஆவணம் அல்லது மோசடி ஆவணம் கிடையாது என்று அவரால் ஒரு உத்தரவு கூற முடியாது. எனவே உரிமையல் நீதிமன்றம் மட்டுமே ஒரு ஆவணத்தை விசாரணை செய்து அதன் அடிப்படையில் மட்டுமே அந்த ஆவணம் மோசடி ஆவணமா இல்லையா என்பதை உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்று மாண்புமிகு நீதிமன்றம் முன்பாக தங்களுடைய வாதத்தை வைத்தார்கள். அதே போல ஒரு மோசடி ஆவணம் பதியப்பட்டு அந்த மோசடி ஆவணத்தை வைத்து தொடர்ந்து பல ஆவணங்கள் பதியப்பட்டு இருக்கும். அதனை தொடர்ந்து அந்த சொத்துரிமை மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்நிலையில் ஒருவர் ஒரு மோசடி ஆவணத்தை வைத்துக்கொண்டு ஒரு சொத்துரிமை மாற்றம் செய்துவிட்டு அதன் பிறகு அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பல சொத்துரிமை மாற்றங்கள் நடைபெற்று இருக்கும். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட நபர் அந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்ய புகார் மனு செய்யும் பொழுது அந்த மோசடி ஆவணத்தையும் அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்ட சொத்துரிமை மாற்ற ஆவணங்களையும் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்தால் அல்லது அதன் பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள அந்த ஆவணங்களை ரத்து செய்வதற்கோ அல்லது அந்த ஆவணத்தை ரத்து செய்யாமல் இருப்பதற்கோ இந்த சட்டத்தில் தெளிவாக கூறப்படவில்லை. மோசடி ஆவணத்தை மட்டுமே ரத்து செய்ய முடியும் என்று இந்த சட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு மோசடி ஆவணத்தை தொடர்ந்து உள்ள சப்சிக்வெண்ட் டாக்குமெண்ட் அதனை அந்த மோசடி பத்திரத்தை தொடர்ந்து பதியப்பட்ட அந்த பத்திரங்களை ரத்து செய்யலாமா ரத்து செய்யக்கூடாதா அதனை பற்றி தெளிவாக இந்த சட்டப்பிரிவு 77Aயிலோ அல்லது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள இந்த புதிய அமெண்ட்மெண்ட் சட்டப்பிரிவில் எந்த இடத்திலும் அதனை பற்றி கூறப்படவில்லை என்றும் தங்களுடைய வாதத்தை வைத்தார்கள். மூன்றாவதாக, ஒரு ஆவணமானது மோசடி ஆவணம் என கண்டறியப்பட்டால் அந்த மோசடி ஆவணத்தை பதிவு செய்த பதிவாளர் மீது தமிழக அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டப்பிரிவு 81A பிரகாரம் அவரை பிராசிக்யூஷன் அவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு வழக்கு பதியப்படும். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த சார்பதிவாளரிடம் அந்த ஆவணத்தை மோசடி ஆவணமா இல்லையா என்பதை உறுதி செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் வழங்க கூடாது என்றும் இன்றைய விசாரணையில் வாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் இந்த சட்டம் கொண்டு வந்தால் சார்பதிவாளர் அவர்கள் எந்தவித விசாரணையுமின்றி ஒரு ஆவணத்தை ரத்து செய்து விடுவார். மேலும் ஏற்கனவே பதியப்பட்டுள்ள மோசடி பத்திரம் சம்பந்தமாக உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது அது சம்பந்தமாக ஒரு புகார் மனுவை மாவட்ட பதிவாளர் விசாரணை செய்யும் பொழுது ஒரே பிரச்சனை சம்பந்தமாக ஒரே ஆவணம் சம்பந்தமாக இரண்டு இடங்களில் விசாரணை நடைபெறுவது சரியாக இருக்காது. அதே போல உரிமையியல் நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்த பிறகு மறுபடியும் மீண்டும் பாதிக்கப்பட்ட நபர் இந்த பிரிவு 77A கீழ் மாவட்ட பதிவாளருக்கு செய்யும் வகையில் இந்த சட்டப்பிரிவு இருக்கிறது. மேலும் இந்த சட்டப்பிரிவில் லிமிட்டேஷன் எதுவும் கூறப்படவில்லை. எனவே எந்த ஒரு காலத்திலும் ஏற்படுத்தப்பட்டுள்ள மோசடி ஆவணங்களையும் ரத்து செய்வதற்கு இந்த சட்டப்பிரிவின் கீழ் புகார் மனு செய்ய முடியும் என்று இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை எடுத்துக்காட்டி இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று, இந்த சட்டம் தேவையில்லை, இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட சொத்தின் பெரும் முதலாளிகளினுடைய வழக்கறிஞர்கள் மாண்புமிகு நீதிமன்றத்தின் முன்பாக இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடுகளை எடுத்து கூறி இந்த சட்டத்தை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தங்களுடைய வாதத்தை இன்று வைத்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணையானது நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.